Oviya T V நேயர்களுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கு வந்து நத்தார்அங்காடி பார்க்க போக போகிறோம். அதுவும் வந்து ரேமில் தான் போக போகிறோம். இப்போ ரேம் வந்து கொண்டிருக்குது, ஏற போகிறோம். இப்போ ரேம் ஏறி ரங்கிட்டோம். இப்போ வந்து நாங்கள் மூல் ஹவுஸ்ன்னு சொல்லி எழுதி போட்டு அதுக்கு மேலே லைட் எல்லாம் போட்டு மிகவும் அழகாக இருந்தது. இப்போ அந்த இடத்துக்கு தான் பார்க்க வந்திருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த மூல் ஹவுஸ்ன்னு சொல்லி போட்டிருக்குது. இந்த இடத்துக்கு தான் இப்போ நத்தாரங்காடியும் பார்க்க வந்த நாங்கள். மிகவும் அழகாக இருந்தது. அந்த காணொலியை தான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். பிள்ளைகளும் வந்து நல்ல மகிழ்ச்சியாக இந்த லைட்டெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நிழல் படம் எடுத்து கொண்டிருக்கிறோம் பிள்ளைகள். நாங்கள் வந்து இப்போ நத்தாரங்காடிக்குள்ளே வந்து இப்போ போய்கொண்டிருக்கிறோம். நத்தாரங்காடிக்குள்ளே வந்து வந்துட்டோம். ஒவ்வொரு கடைகளும் வந்து ஒவ்வொரு விதமாக வந்து போட்டிருக்கிறோம். ஒவ்வொரு நத்தாரங்காடியும் வந்து மிகவும் அழகாக இருந்தது. இந்த ரெயினில் கூட நாங்கள் போகலாம். பிள்ளைகளும் வந்து மகிழ்ச்சியாக போய்கொண்டிருக்கிறோம். மிகவும் அழகாக இருந்தது. இரவு நேரத்தில் வந்து போகும்போது இந்த நத்தாரங்காடிக்கு இந்த லைட்டுகள் எல்லாம் பார்க்க வந்து மிக மிக அழகாக இருக்கும். பிள்ளைகளும் வந்து மிகவும் மகிழ்ச்சியாக வந்து சுற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். பிள்ளைகள் வந்து இப்போ வந்து சொக்குலா பால் வந்து குடிச்சு கொண்டிருக்கணும். அதுக்கு கொஞ்சம் சீனி காணான்னு சொல்லினோம். இந்த ஒரு கப் சொக்குலா பால் வந்து நாலு யூரோ வந்து இந்த கப்புக்கு வந்து ஒரு யூரோ நாங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக கட்டணும். கப்பை நாங்கள் திருப்பி கொடுத்தா அந்த ஒரு யூரோ வந்து திருப்பி தருவினோம்.
நாங்கள் இப்போ வந்து சூரோஸ் சாப்பிட போகிறோம். ஒன்பது சூரோஸ் வந்து ஆறு யூரோக்கு வாங்கினாங்கள். இப்போ சாப்பிட போகிறோம்.
அப்படியே திரும்பிட்டு போயிடுங்க.
நாங்கள் நத்தார்அங்காடி பார்த்து முடிச்சிட்டோம். இனி வந்து வீட்டை போக போகிறோம். இந்த காணொளி உங்களுக்கும் பிடிக்கும் என்று நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு காணொளியில் சந்திக்கிறேன். பாய் பாய்.